பிரதோஷம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணார முதற் கடலே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பிரதோஷம் என்றால் என்ன? சிவபெருமானை நாம் நாள்தோறும் வணங்குகிறோம். ஆனாலும் பிரதோஷ காலத்தில் எம்பெருமானை ஆலயம் சென்று வணங்குவது சிறந்த பயனை அளிக்கும். மாதந்தோறும் இருமுறை வளர்பிறை, தேய்பிறை, திரையோதசி, பதிமூன்றாம் நாள் நாட்கள் பிரதோஷ தினங்களாகும். இந்நாட்களில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரம் பிரதோஷ காலமாகும். இந்த நேரத்தில் பரமசிவனை வணங்கி வழிபட்டால் மற்ற நாட்களில் ஏற்படும் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம் என்பது நம்பிக்கை. பிரதோஷம் என்றால் என்ன? சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்தி நீலகண்டனானது இந்த பிரதோஷ நேரத்தில்தான். தேவர்களும் அசுரர்களும் போட்டி போட்டுக்கொண்டு பாற்கடலை கடைந்தபோது திருமல், ஐராவதம், காமதேனு, கற்பகத்தரு, சிந்தாமணிமணி, கௌஸ்துபமணி முதலியவை ஒவ்வொன்றாக தோன்றின. லக்ஷ்மியை திருமால் ஏற்றுக்கொண்டார். மற்ற பொருட்களை இந்திராதி தேவர்கள் ஏற்றுக்கொண்டனர். ஆனால் கூடவே கொடிய ஆலகால விஷமும் வெளிப்பட்டது. இதைக் கண்டு தேவர்களும் முனிவர்களும் பெரிதும் நடுங்கினர். உயிர்களை காப்பாற்ற பரமசிவன் அந்த ஆலகால விஷத்தை உண்டார். தன் கணவரின் உடலில் விஷம் பரவுவதைக் கண்ட பார்வதி தேவி தன் தளிர்கரங்களால் அவரைத் தொட விஷம் சிவனின் நெஞ்சு குழியிலேயே நின்றுவிட்டதால் இறைவன் நீலகண்டனானார். இந்த நேரம்தான் பிரதோஷ காலம் என்று வணங்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்குப் பின், பௌர்ணமிக்குப் பின் என்று இரண்டு பிரதோஷ நாட்களிலும் சிவாலயங்களில் குறித்த நேரத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. சிவனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீறு மற்றும் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்த பின் தீபாராதனை நடைபெறும். இறைவனுடன் கூடவே அவருடைய வாகனமான நந்திதேவருக்கும் அபிஷேகம் நடைபெறும். இவருக்கு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவற்றை அபிஷேகத்திற்காக தரலாம். பின் அருகம்புல் பூசாற்றிய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது வழக்கம். நந்திதேவரது தீபாராதனைக்குப் பின் மூலவரான லிங்கத்திற்கு நடக்கும் தீபாராதனையை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் பார்த்து தரிசிக்க நம் தோஷங்கள் நீங்கி நன்மையுண்டாகும். இனி பிரதோஷ விரதம் இருப்பது பற்றி பார்ப்போம். இந்த நாட்களில் அதிகாலை எழுந்து நீராடி சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். அன்று முழுவதும் உணவின்றி உபவாசமிருந்து திருமுறைகளை படிக்க வேண்டும். பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பது மணிக்கு சிவாலயம் சென்று உள்ளமுருகி ஐந்தெழுத்தை ஓதி வழிபட வேண்டும்.
எல்லா பிரதோஷங்களை விட சனிக்கிழமை வரும் பிரதோஷம் சனி பிரதோஷம் என்று சிறப்பாக கூறப்படுகிறது. அதுவே கிருஷ்ண பட்சத்தில் தேய்பிறையில் சனிக்கிழமையில் வந்தால் மகா பிரதோஷம் என்று வழங்கப்படுகிறது. சாதாரண பிரதோஷ வேளைகளில் சிவாலயம் சென்று வழிபட்டால் ஒரு வருடம் ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷத்தன்று அவ்வாறு வழிபடும்போது ஐந்து வருடம் ஆலய வழிபாடு செய்த பலனும் கிடைக்கும் என்பதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக இருந்து வரும் நம்பிக்கை. பிரதோஷ காலத்தில் பார்வதியுடன் கூடிய சந்திரசேகரன் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவதை பார்க்கலாம். முதல் சுற்றில் செய்யப்படும் வேத பாராயணத்தையும், இரண்டாம் சுற்றில் செய்யப்படும் திருமுறை பாராயணத்தையும், மூன்றாம் சுற்றில் நாதஸ்வர இன்னிசையையும் உடன் வலம் வந்தபடி கேட்க வேண்டும். நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதியபடி பிரதோஷ காலத்தில் ஈசனை பிறையணிந்த பெருமானாக தேவியோடும் முருகனோடும் சோமாஸ்கந்த மூர்த்தியாக தரிசித்து கண்ணீர் மல்க வழிபட்டால் வேறு புண்ணியம் செய்ய வேண்டுமோ? பிரதோஷம் மகிமை. அந்தந்த கிழமைகளில் வரும் பிரதோஷத்தின் பலன் என்ன என்று பார்ப்போம். ஞாயிறு பிரதோஷம். சூரிய திசை நடப்பவர்கள் கண்டிப்பாக ஞாயிறு அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். பலன். இதனால் சூரிய பகவன் அருள் நமக்கு கிட்டும். இந்த திசையினால் வரும் துன்பம் விலகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். திங்கள் பிரதோஷம். பிரதோஷத்தில் சோமவரம் திங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சந்திர திசை நடப்பவர்கள், சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் திங்கள் அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். பலன். மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிட்டும். மன வலிமை பெருகும். செவ்வாய் பிரதோஷம். செவ்வாய் திசை நடப்பவர்கள், செவ்வாயை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் செவ்வாய் என்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். மனிதனுக்கு வரும் ரூணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம் இது. பலன். செவ்வாயால் வரும் கெடுபலன் நீங்கும். பித்ருதோஷம் நீங்கும். கடன் தொல்லை தீரும். எந்த ராசி நட்சத்திரத்தை உடையவராக இருந்தாலும் ஒரு செவ்வாய் பிரதோஷமாவது வைத்தீஸ்வரன் கோவில் சென்று சித்தாமிர்த தீர்த்தத்தில் பிரதோஷ நேரத்திலே நீராடி வைத்தியநாதனை வழிபட்டால் அவர்களுக்கு வரும் ரூணமும் ரணமும் நீங்கும் என்பது சிவவாக்கு. புதன் பிரதோஷம். புதன் திசை நடப்பவர்கள், புதனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் புதன் அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். பலன். புதனால் வரும் கெடுபலன் நீங்கும். கல்வி சிறக்கும். அறிவு வளரும். படிக்காத பிள்ளை படிக்கும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை தவறாமல் புதன் அன்று வரும் பிரதோஷத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். இதனால் அவர்கள் கல்வி சிறக்கும். தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவார்கள். வியாழன் பிரதோஷம். குரு பார்க்க கோடி நன்மை. குரு திசை நடப்பவர்கள், குருவை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் வியாழன் அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். பலன். கிரகதோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும்.
வெள்ளி பிரதோஷம். சுக்கிர திசை நடப்பவர்கள், சுக்கிரனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் வெள்ளி அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும்.
பலன்: உறவு வளப்படும், சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும். சனி மகா பிரதோஷம். சனி பிரதோஷம் என்று கூறமட்டர்கள், சனி மகா பிரதோஷம் என்றே கூறுவார்கள். ஏனென்றால் அத்தனை சிறப்பு வாய்ந்தது சனிக்கிழமை வரும் பிரதோஷம். எந்த திசை நடந்தாலும் சனி பிரதோஷம் அன்று கோவிலுக்கு சென்று சிவனை வழிபடுவது சிறப்பு. ஏழரை சனி, அஸ்தம சனி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். பலன்: ஒரு சனி பிரதோஷம் சென்றால் நூற்று இருபது வருடம் பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்கும். கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும், பஞ்சமா பாவமும் நீங்கும், சிவ அருள் கிட்டும். கண்டிப்பாக செல்ல வேண்டிய பிரதோஷங்கள். வருடத்திற்கு வரும் இருபத்தி நான்கு பிரதோஷத்திற்கு போக முடியாதவர்கள் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் வரும் எட்டு பிரதோஷத்திற்காவது செல்ல வேண்டும். இந்த எட்டு பிரதோஷத்திற்கு சென்றால் ஒரு வருடம் பிரதோஷத்திற்கு சென்ற பலன் கிடைக்கும். தேய்பிறையில் வரும் சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அவரவர் நட்சத்திரமன்று வரும் பிரதோஷம் கவலை தீரும் என்ற மந்திரத்தை ஒரு சிவாலயத்தில் ஒருமுறை ஜபிப்பதால் நாம் நமது முந்தைய ஏழு பிறவிகள், நமது முன்னோர்கள் ஏழு தலைமுறையினர் செய்த பஞ்சமா பாதகங்கள், அவற்றால் ஏற்பட்ட பாவங்கள் அழிந்துவிடும். எனவே இந்த மந்திரத்தை குறைந்தது ஒன்பது தடவையும் அதிகபட்சமாக நூற்று எட்டு முறையும் ஜபிப்போம். ஆகவே சனி பிரதோஷ நாளில் சிவனாரை தரிசிக்கிற வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். சொல்லப்போனால் அப்படியான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ளுங்கள். சனி பிரதோஷ நாளில் அந்த வேளையில், அதாவது மாலையில் சிவாலயம் சென்று சிவ நமசிவாய நாமத்தை சொல்லுங்கள். சிந்தையில் தெளிவும் வாழ்வில் நிம்மதியும் கிடைக்கப் பெறலாம். நூல் முதலாம் திருமுறை. ஆசிரியர் திருஞான சம்பந்தர். பதிகம் திருவிழிமிழலை பதிகம் தொன்னூற்று ரெண்டு. பாடல்கள் ஒன்று முதல் பதினொன்று.
திருச்சிற்றம்பலம். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசலில்லையே. இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீறு பூசினீர் ஏற தேறினீர் கூறு மிழலையீர் பேரும் அருளுமே. காமன் வேவவோர் தூமக் கண்ணினீர் நாம மிழலையீர் சேமம் நல்குமே. பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணிகொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்க மிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்கன் நெறிதர இரக்கமெய்தினீர் பரக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே. அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே.
பரிகொள் தலையினார் அறிவது அறிகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவது அரியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலைமேல் தாழும் மொழிகளே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை பக்தியும் அன்பும் கொண்டு ஓதி வழிபடுவோருக்கு செல்வச் செழிப்பு ஏற்படுவதோடு உலக வாழ்வில் சேர்த்த பொருள் அழியாது வளரும் வாழ்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. ஓம் ஸ்ரீ நம சிவாய நமக.